வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பேசுகிறதுக்கு தேவைப்படக்கூடிய தமிழ் வாக்கியங்கள் மற்றும் தமிழ் வார்த்தைகளுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு சொல்லித்தர போகிறேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் ஹிந்தி அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதில் இந்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஆல்ரெடி 2 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், போய் படிச்சுட்டு வாங்க. இந்த வீடியோ நம்மளோட மூணாவது வீடியோ, பார்ட் 3. வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக இங்கே என்ன செய்கிற, இங்கே என்ன செய்கிற அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா, யஹான் பர் கியா கர் ரஹா ஹை, யஹான் பர் கியா கர் ரஹா ஹை. யஹான் யஹான் அப்படின்னா இங்கன்னு அர்த்தம். கியா கியா அப்படின்னா என்ன, கர் ரஹா ஹை அப்படின்னா செய்கிற, செய்கிறாய். இங்கே என்ன செய்கிறாய் அப்படின்னு கேட்குறதுக்கு யஹான் பர் கியா கர் ரஹா ஹை. அதே இது யஹாங்க்கு பதிலாக இதர், இதரும் சொல்லலாம். இங்கே என்ன செய்கிறாய், இதர் கியா கர் ரஹா ஹை அப்படியும் சொல்லலாம். அடுத்ததா உன்னோட வேலை இங்கே இல்லை அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா ஆப்கா காம் யஹா நஹி ஹை, ஆப்கா காம் யஹா நஹி ஹை. ஆப்கா ஆப்கா அப்படின்னா உன்னுடையன்னு அர்த்தம். காம் காம்னா வேலை. யஹா யஹா அப்படின்னா இங்கே, அதுக்கு இதர்னையும் சொல்லலாம். இதர்னாலும் இங்கே தான். நகிஹ அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம். உன்னுடைய வேலை இங்கே இல்லை அப்படின்னு சொல்லணும்னா ஆப்கா காம் யஹா நகிஹ அல்லது ஆப்கா காம் இதர் நகிஹ அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த சென்டென்ஸ், உனக்கு இன்னைக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும் தெரியுமா? ஆஜ் ஆப்கோ காம் நகி ஹை, ஆஜ் ஆப்கோ காம் நகி ஹை. ஆஜ் ஆஜ் அப்படின்னா இன்னைக்கு, ஆப்கோ ஆப்கோ அப்படின்னா உனக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தது ஆப்கா, ஆப்கா அப்படின்னா உன்னுடைய, ஆப்கோ அப்படின்னா உனக்கு. காம் காம்னா சேம் வேலை தான், நகிஹ சேம் இல்லை, உனக்கு இன்னைக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லணும்னா ஆஜ் ஆப்கோ காம் நகிஹ அப்படின்னு சொல்லுங்க. நாளை கழிச்சு லீவு வேணும் அப்படின்னு நம்ம சூப்பர்வைசர்கிட்ட யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா பர்சோ சுட்டி சாகியே, பர்சோ சுட்டி சாகியே. பர்சோ பர்சோனா நாளை கழிச்சு, சுட்டி சுட்டினா லீவு, சாகியே அப்படின்னா வேண்டும். நாளை கழிச்சு லீவு வேண்டும் அப்படின்னு சொல்லணும்னா பர்சோ சுட்டி சாகியே அப்படின்னு சொல்லலாம். அதே இது நாளை லீவு வேண்டும், நாளைக்கு லீவு வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு கல் சுட்டி சாகியே, கல் சுட்டி சாகியே அப்படின்னு சொல்லுங்க. இன்னைக்கு லீவு வேணும் அப்படின்னு சொல்லணும்னா ஆஜ் சுட்டி சாகியே, ஆஜ் சுட்டி சாகியே.
எத்தனை மணி நேரம் வேலை அப்படின்னு யார்கிட்டயாவது கேட்கணும்னா கித்னே கண்டே காம், கித்னே கண்டே காம். எத்தனை, எத்தனை அப்படின்னா கித்னே. மணி நேரம், மணி நேரத்துக்கு ஹிந்தியில் கண்டா அல்லது கண்டே. வேலை, வேலைனா சேம் காம். எத்தனை மணி நேரம் வேலை அப்படின்னு யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா கித்னே கண்டே காம் அப்படின்னு கேளுங்க. மணி எத்தனை ஆச்சு, மணி எத்தனை ஆச்சு அல்லது மணி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் கித்னா பஜே ஹுவா, கித்னா பஜே ஹுவா. கித்னா, கித்னா அப்படின்னா எத்தனை, மணி, மணின்னு கேட்குறதுக்கு பஜே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆச்சு, ஆச்சு அப்படின்னா ஹுவா, கித்னா பஜே ஹுவா. அப்போ யாருக்கிட்டையாவது மணி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கணும்னா கித்னா பஜே ஹுவா அப்படின்னு கேட்டுக்கோங்க. அடுத்ததா வேலை பார்க்குற இடத்துல உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா ஆப் கியா ஜாந்தா ஹே, ஆப் கியா ஜாந்தா ஹே அப்படின்னு கேட்கலாம். உனக்கு அப்படின்னா ஆப்னியும் சொல்லலாம், தும்னியும் சொல்லலாம். என்ன தெரியும், என்ன அப்படின்னா கியா, தெரியும் அப்படின்னா ஜாந்தா ஹே. உனக்கு என்ன தெரியும், ஆப் கியா ஜாந்தா ஹே அல்லது ஆப்கோ கியா மாலூம் ஹே அப்படின்னு சொல்லலாம். எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாது அப்படின்னு யாருக்கிட்டையா சொல்கிறதுக்கு குச் நகி பத்தா, குச் நகி பத்தா. எதுவும், எதுவும்னு சொல்கிறதுக்கு குச் அப்படின்னு சொல்லலாம். நகி பத்தா அப்படின்னா தெரியாது. அதே இது நகி மாலும் அப்படின்னையும் சொல்லலாம். அடுத்ததா எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும் அப்படின்னு யாருக்கிட்டையா சொல்லணும்னா சப்குச் மாலூம் ஹே, சப்குச் மாலூம் ஹே அப்படின்னு சொல்லலாம். சப்குச் அப்படின்னா எல்லாமே, மாலூம் ஹே அதுக்கு தெரியும், எல்லாமே தெரியும். அதுக்கு எப்படி சொல்லணும்னா சப்குச் மாலூம் ஹே. அதே இது சப்குச் பத்தா ஹே அப்படின்னையும் சொல்லலாம். பத்தா ஹே, மாலூம் ஹே இந்த ரெண்டுமே தெரியுங்கிறதான் குறிக்கும். என்ன வேண்டும், என்ன வேண்டும் அப்படின்னு யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா கியா சாகியே, கியா சாகியே அப்படின்னு கேளுங்க. உனக்கு என்ன வேண்டும், உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கணும்னா ஆப்கோ கியா சாகியே, ஆப்கோ கியா சாகியே. அல்லது தும்கோ, நம்மளை விட வயசில் சின்னவங்க கிட்ட கேட்கணும்னா தும்கோ கியா சாகியே அப்படின்னையும் கேட்கலாம். தும் அப்படின்னா சின்ன பசங்க அல்லது நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசும்போது யூஸ் பண்ணக்கூடியது. ஆப் அப்படின்னா, ஆப் அப்படிங்கிறது நம்மளை விட வயசானவங்க அல்லது நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு யாருக்காவது திங்க் பண்ணோன்னா அவங்கக்கிட்ட ஆப்னு சொல்லணும். எதுவும் வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா குச் நஹி சாகியே, குச் நஹி சாகியே. குச் சேம் முன்னாடி சொன்ன மாதிரியே எதுவும், நகி சாகியே அதுக்கு வேண்டாம். குச் நகி சாகியே அப்படின்னா எதுவும் வேண்டாம். எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்னா முஜே குச் நஹி சாகியே, முஜே குச் நஹி சாகியே. முஜே அப்படின்னா எனக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க.
அதே இது எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லணும்னா முஜே சாகியே, முஜே சாகியே அப்படின்னு சொல்லுங்க. வேண்டாம்னா நகி சாகியே, வேண்டும்னா சாகியே. அடுத்ததா கொஞ்சம் கொடுங்க. யாராவது ஏதாவது கையில் வச்சுருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்பாங்கல்ல கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு, அந்த கொஞ்சம் கொடுங்க தான் தோடா தேதோ. தோடா தேதோ. தோடானா கொஞ்சம்னு அர்த்தம், தேதோனா கொடுங்க அல்லது கொடு. ஸோ கொஞ்சம் கொடு அல்லது கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு தோடா தேதோ அப்படின்னு கேட்கலாம். எனக்கு கொஞ்சம் சொல்லு, எனக்கு கொஞ்சம் சொல்லு அப்படிங்கிற வார்த்தை நம்ம எதுக்காவது ஆன்சர் தெரியாமல் இருக்கும்போது யாருக்கிட்டையாவது போய் கேட்போம்ல, யாராவது தெரிஞ்சவங்க கிட்ட எனக்கு கொஞ்சம் சொல்லு அப்படின்னு, அதுதான் இது. அதுக்கு ஹிந்தியில் முஜே தோடா பத்தாவ், முஜே தோடா பத்தாவ். முஜே, முஜே அப்படின்னா எனக்குன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். கொஞ்சம், கொஞ்சம்க்கு ஹிந்தியில் சேம் ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருக்கீங்க தோடா. சொல்லு, சொல்லு அப்படின்னா பத்தாவ், போலோ, எது வேணாலும் சொல்லலாம். எனக்கு கொஞ்சம் சொல்லுனா முஜே தோடா பத்தாவ் அல்லது முஜே தோடா போலோ, ரெண்டுமே சொல்லலாம். அடுத்ததா வீட்டுக்கு எப்போ போகிற, வீட்டுக்கு எப்போ போகிற அப்படின்னு யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா கர் கப் ஜானா ஹ, கர் கப் ஜானா ஹ. கர், கர் அப்படின்னா வீடு, எப்போ, எப்போன்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கப். போகிற அல்லது போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜானா ஹ, கர் கப் ஜானா ஹ, வீட்டுக்கு எப்போ போகிற. அடுத்ததா வீட்டுக்கு போயிருக்கவங்க கிட்ட எப்போ திரும்பி வருவ, எப்போ திரும்பி வருவ அப்படின்னு கேட்கணும்னா கப் வாபஸ் ஆனா, கப் வாபஸ் ஆனா. கப் சேம் எப்போது, வாபஸ், வாபஸ் அப்படின்னா திரும்ப, ஆனா அப்படின்னா வருவாய் அல்லது வருவ அப்படின்னு சொல்லலாம். அதே இதை கப் வாபஸ் ஆனா, கப் வாபஸ் ஆயகா, கப் வாபஸ் ஆயங்கே, இந்த மூணுலேயும் ஏதாவது ஒன்றில் சொன்னாலும் சேம் மீனிங் தான். அடுத்ததா யார்கிட்டையாவது மேலே ஏறு, மேலே ஏறு அப்படின்னு சொல்லணும்னா உப்பர் சட்னா, உப்பர் சட்னா. உப்பர், உப்பர் அப்படின்னா மேலே, சட்னா அப்படின்னா ஏறு, மேலே ஏறு, உப்பர் சட்னா. அதே இதை உப்பர் சடோ, உப்பர் சடோ அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என்னன்னா கீழே இறங்கு. மேலே ஏறு பார்த்ததுனால கீழே இறங்கும் பார்த்துடலாம். கீழே இறங்குன்னு சொல்கிறதுக்கு நீச்சே உத்ரோ, நீச்சே உத்ரோ. நீச்சே, நீச்சே அப்படின்னா கீழே, இறங்குறதுக்கு உத்ரோ, கீழேக்கு நீச்சே, மேலேக்கு உப்பர், ஏறுறதுக்கு சடோ, இறங்குறதுக்கு உத்ரோ. ஸோ கீழே இறங்குன்னு சொல்கிறதுக்கு நீச்சே உத்ரோனையும் சொல்லலாம், நீச்சே உத்தர்னா அப்படியும் சொல்லலாம். ரெண்டுமே ஒரே மீனிங் தான்.
அடுத்ததா வேலை முடிந்தது. வேலை முடிந்ததுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா காம் கதம் ஹோகயா. காம் கதம் ஹோகயா. காம், காம் அப்படின்னா வேலை, முடிந்தது, முடிந்ததுன்னு சொல்கிறதுக்கு கதம் ஹோகயா. கதம் ஹோகயா. வேலை முடிந்ததுன்னா காம் கதம் ஹோகயா அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லணும்னா கர் சல்தே ஹே. கர் சல்தே ஹே. கர், கர்னா வீடுன்னு எல்லாருக்கும் தெரியும். போகலாம், போகலாம்னு சொல்கிறதுக்கு சல்தே ஹே அல்லது ஜாயங்கே ரெண்டுமே சொல்லலாம். வீட்டுக்கு போகலாம்னா கர் சல்தே ஹே அல்லது கர் ஜாயங்கே அப்படின்னு சொல்லுங்க. ஓகே நண்பர்களே, இவ்வளவு நேரம் நான் சொல்லி கொடுத்ததில் உங்களுக்கு ஏதாவது பயன்பட்டுச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். அந்த கமெண்ட்டுக்கு என்னால் முடிஞ்ச அளவு சீக்கிரமாகவே ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். நான் இப்போ பண்ணிகிட்ருக்கிற டாபிக் உங்களுக்கு பிடிக்கலனாலோ அல்லது வேறு ஏதாவது டாப்பிக்கில் உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னாலோ ஏதாவது சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காக அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த பிளேலிஸ்ட்டில் நாம் ஃபஸ்ட்டு போட்ட ரெண்டு வீடியோவை பார்க்காதவங்க போய் பார்த்து பயன்பெறுங்க. அதுலேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமாக நிறைய சென்டென்ஸ் போட்டிருக்கிறேன். இன்னும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.